ranipet மாவட்டம் ஆற்காடு அருகே உள்ள ரத்தினகிரி மாங்குப்பம் கிராமத்தில் மயிலாறு பண்டிகையை முன்னிட்டு 45வது ஆண்டு புகழ்பெற்ற எருதுவிடும் திருவிழாவானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் மயிலாறு முன்னிட்டு ranipet மாவட்டம் மாங்குப்பம் கிராமத்தில் புகழ்பெற்ற எருதுவிடும் திருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு 45ஆம் ஆண்டு எருதுவிடும் திருவிழாவானது மதியம் வரை நடைபெற்றது. இந்த போட்டியில் ranipet, வேலூர் மற்றும் திருவண்ணாமலை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து 500க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்றதோடு, மண் கொட்டி தயார் செய்யப்பட்ட தடங்களில் காளைகள் சீறிப்பாயச் செய்தனர். போட்டியில் பங்கேற்க வந்த காளைகளை மருத்துவ குழுவினர் பரிசோதனை செய்த பின் போட்டியில் பங்கேற்க அனுமதி அளித்தனர். ஒவ்வொரு காளையும் 3 சுற்றுகள் பங்கேற்ற பின்னர் சராசரியை கொண்டு முடிவுகள் மாலை அறிவிக்கப்பட்டது.
நம்பர் 19 19வது இந்தியன் ரயில்வே காலை தாராளமா போடு.
போட்டியில் வெற்றி பெற்ற காளைகளுக்கு முதல் பரிசாக ரூபாய் 1,00,000 என மொத்தம் 16 பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்த திருவிழாவில் ஊர் மக்கள், காளைகளின் உரிமையாளர்கள் மற்றும் பார்வையாளர்கள் உள்ளிட்ட திரளானோர் பங்கேற்று சீறி பாய்ந்த காளைகளை ரசித்தனர்.
Left, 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 left.
சென்று சென்று சென்று.